பட்டை தீட்ட தீட்டத்தான் வைரம் பொலிவாகும். நெஞ்சில் கவலைகள் நித்தம் பயிரானாலும் கவலைகள் தீர தீர நித்தமும் இந்த வாராகியை வழிபட வழிபட சர்வ நிச்சயமாக உன் கவலைகளை மாற்றி உனக்கான இலகுவாக மனதை மாற்றி நீ எடுத்து வைக்கின்ற காரியத்தில் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வாராகி இன்று உன் இல்லம் தேடி வந்து இருக்கின்றேன். மனம் கலங்கி விடாதே, கவலைப்பட்டதெல்லாம் போதும். உன் கடந்த காலம் ஒரு கனவாய், எதிர்காலம் ஒரு பெருமூச்சாய், தூக்கம் கலைந்தாலும் கரை கலையாத வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாத என் கண்ணின் மணியே, எவ்வளவு நன்மைகள் செய்தாலும் சில பேரோ உன் குறைகளை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நினைக்காதே. சிந்தித்து பார், வாழ்க்கை இதுதானோ என்று நீ எண்ணிக் கொள்கின்றாய். சலித்து கொள்ளாதே. நான் உனக்கு நம்பிக்கை தரும் விதமாகத்தான் உனக்கான வெற்றி பாதையை தீர்மானித்திருக்கின்றேன். வருகின்ற வாழ்க்கை உனக்கானதாக மாறும்போது யாரும் எதை சொன்னாலும் கவலைப்படாதே. ஆனால் நீ நேசிப்பவரோ உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கின்றார். உனக்கான வாழ்க்கையில் அவரை பற்றி நினைவுகளோடு தானே நீ வாழ்ந்து கொண்டிருந்தாய். அவர் என்ன சொல்ல போகிறாரோ என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் தருணத்திலே நீ எந்த பக்கம் போனாலும் வாழ்க்கை நிலை கொள்ளாதது போலல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று நினைக்கின்ற வேளையிலே உன் மனதை தவிக்கணும். இந்த விஷயத்தை நான் சொல்லத்தான் வந்திருக்கின்றேன். அவர் உன்னோடு சேர்வது என்று இங்கு தீர்மானித்து விட்டார். அவர் செய்ததுதான் தவறு என்று நினைத்து விட்டார். நீயோ அங்கு புரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாரே என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே நான் செய்ததுதான் தவறு, என் மீது தான் தவறு இருக்கிறது என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்கும் தருணத்தையும் அவர் புரிந்துவிட்டு இப்பொழுது அதை உன்னிடம் கேட்பதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். பிடித்தவர்களிடம்தானே நம் மனது என்ன சொன்னாலும் புரிந்து கொள்ளும். மனதை நோகடிக்கும் போது சில சமயம் நம் மனம் தாங்க முடியாத வலிகளை அனுபவிக்கும். உன் மனம் ஏதுமறியாது தவித்து வாழ்வை ஒரு பகட காயாக நம்மை நினைத்து கொண்டு இருக்கின்றதோ என்று நினைத்து கொண்டிருந்தாய். இதோ கலங்காதே. வாழ்க்கை ஒரு சுடுமணல் போன்றது. தொட்டால் சுடும், அள்ளினால் கலைந்துவிடும். பக்குவமாக பிடித்தால்தான் அதை நீ பிடிக்க முடியும், அளவுக்கு மாற்ற முடியும். நீ ஏற்ற சூழலை உனக்கு உருவாக்க வேண்டுமென்றால் உன் வாழ்க்கையை நீ தீர்மானிப்பதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். யார் என்ன சொன்னாலும் உன் முடிவுகளை எடுப்ப தைரியமாக நீ கற்றுக்கொள். அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். என் கண்ணின் மணியே, உன் வெற்றிக்கான பாதையை நான் தர காத்திருக்கும் போது நீ ஏன் வேறு எதையோ நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்காதே. நீ நினைத்ததை நடத்தித்தர நான் வந்து இருக்கின்றேன். அவர் உன்னிடம் சேர்வதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு நமக்கு வாழ்க்கை இல்லையோ என்று எண்ணி விடாதே. அவரை உனக்காக உன்னை தேடி வந்து வாழ்க்கை நிலையை புரிந்து கொண்டு விட்டேன். இனி இது ஓர் ஒரு தவறு நடக்காது என்று சொல்வதற்கான நிலை ஏற்பட்டு விட்டது. வெற்றி உனக்குத்தான்.
இந்த வாராகி தரும் சத்தியத்தின் உண்மையை வாங்காமல் சென்று விடாதே என் கண்ணின் மணியே. உன் மனதில் இருக்கும் பாரம் இப்பொழுது நிலை கொள்ளப் போகிறது. என் காலடியில் ஒப்படைத்து விட்டு அனுதினமும் இந்த வாராகி வணங்கிக் கொண்டு இருக்கும்போது உனக்காக யார் இருக்கிறார் என்ற உண்மையை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீயோ விடுகின்ற விடியலிலெல்லாம் அங்கு விழிப்பூத்திருக்கும் தருணத்திலே என்ன செய்வது, யார் வருவார் என்று உன் உதவிக்கான கரங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். அது மட்டுமல்ல, உன் நன்மை தீமைகளை அழுது புலம்புவதற்கும் இங்கு யாருமே இல்லையே என்று உன் மனம் படும் பாடு எனக்கு புரிகிறது. உன் அத்துணை நிலைகளையும் கடந்து உனக்காக இந்த வாராகி ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டேன். இனி யார் எப்படிப்பட்டவர் என்ற நிலைமையை அறிவதோடு மட்டுமல்லாமல் உன் வெற்றிக்கான காலத்தையும் நான் உனக்கு குறித்து விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். மனதில் படும் கஷ்டத்தையும் கவலையும் நினைத்து சுக்கு நூறாக நொறுங்கிக் கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது ஒரு கட்டத்தில் நீ என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நடப்பது நடக்கட்டும், எல்லாவற்றையும் அவள் பார்த்து கொள்கிறேன் என்று சொன்னாளே, அப்படி என்றால் அவள் பார்த்து கொள்ளட்டும் என்று விதி போன போக்கிலே எங்கெங்கேயோ உன் காலடி சுவடுகள் சென்று கொண்டு இருப்பது போல உன் மனமும் அங்கு அலைப்பாய்ந்துதான் இருக்கின்றது. நிதானமில்லாமல் பதற்றமாக இருக்கின்றது. என்ன செய்கின்றோம் என்று தெரியாமல் கவனத்தை சிதறடித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனை நிலையையும் தாண்டி வருவதற்குள் ஒரு போராட்டத்தை முடித்துதான் உன் வெற்றி கிடைக்குமோ என்ற ஒரு நிலைக்கு இப்பொழுது வந்து விட்டாய். என் கண்ணின் மணியே, வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு கடினமானதாக ஒன்றும் கிடையாது. என் பிள்ளை என்னையே கதியென்று நினைக்கும் போது உன்னையே கதியென்று ஒருவரை நான் வர வைத்து உனக்கான வாழ்க்கையை வளப்படுத்தத்தான் போகிறேன். நம்பிக்கை அளிக்கும் வகையில் உனக்கான பாதையை தேர்ந்தெடுத்துக்கொள். உன்னை நிரூபிக்க நீதான் இங்கு போராட வேண்டியதிருக்கிறது. மற்றவர்கள் நமக்காக வருவார்கள் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்காதே. யார் வந்தாலும் போனாலும் உனக்கு இதுதான் வேண்டும், இது வேண்டாம் என்று ஒரு தெளிவுரை காட்டத்தானே வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளையும் மனதிற்குள் இருக்கின்ற அழுகைக்கும் உனக்கு சொந்தமானவரை ஒருவரை அனுப்பி வைத்து அவரின் மூலம் உன் புலம்பலை தீர்த்துக்கொள் என்று சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ இவரை கனவில் கூட நினைத்து பார்த்திருக்க மாட்டாய். அதிசயத்தை நடத்தி தருவாளா இந்த வாராகி என்று நினைத்து கொண்டு இருக்கும் இந்த வேளையிலே யாரும் எதிர்பாராத வகையில் உன் வாழ்க்கையின் திருப்பத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது உன் மனதில் எதை பற்றியும் பயம் கொள்ளாதே, கலங்காதே. கலங்கிய விழிகளுக்கு விடை கொடுக்க இந்த தாய் உனக்கானவரை அனுப்பி வைத்து உன் பிரியமானவரி மூலம் நல்ல செய்தி தான் வரப்போகிறது. அவர் உன் துணையாக இருக்கலாம், உன் உறவாக இருக்கலாம், உன் இரத்த சம்பந்தப்பட்ட அந்த உறவாக இருக்கலாம், உன் நட்பாக இருக்கலாம். யார் ஒருவரின் மூலம் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் தீர்மானித்திருக்கின்றேனோ அந்த உறவின் மூலமே உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. என் பிள்ளையே, கடந்து வருகின்ற பாதையில் என் தங்க பிள்ளைகள் அங்கு ஏமாற்றத்தையும் அவமானத்தையும் மட்டும்தான் சந்தித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அத்தனைக்கும் பதில் சொல்லும் விதமாக எப்போதுதான் என் கேள்விகளுக்கு விடை கிடைக்கப் போகிறதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். நீ கேட்கின்ற எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுக்கத்தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்கு இந்த தாய் ஒவ்வொரு செயலையும் செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? கலங்கியதெல்லாம் போதும். எத்தனை சோகங்கள் என்று உன்னையே நீ தரம் தாழ்த்தி விடாதே. அத்தனையும் தாண்டி இறுதியில் ஜெயிப்பதற்கான கட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் என்பதுதான் யதார்த்தமான ஒன்று. என் கண்ணின் மணியே, ஒவ்வொரு விஷயமாக நீ பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருந்தாலும் நம்மை புரிந்து கொள்ளாத உறவுகள் தான் நம்மை சுற்றி இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் மனம் படும் வேதனை எனக்கு புரிகிறது. சின்ன சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த சின்ன விஷயத்திற்கும் அங்கு உனக்கு குறை சொல்வதற்குத்தான் ஆள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று உன் மனதில் நீ தீராத கவலையோடு இருக்கின்றாய். என் கண்ணின் மணியே, இப்பொழுது ஒன்றை புரிந்து கொள். உன்னை குறை மட்டும்தான் சொல்லி உன்னை தரம் தாழ்த்த வேண்டும். உன் மனதை சிதைத்துத்தான் உன் வெற்றியை தடுக்க வேண்டும். நீ எந்த செயலை சொன்னால், எந்த சொல்லை செய்தால் அங்கு மாறி மாறி கஷ்டத்தை அனுபவிப்பாயோ, அந்த கஷ்டத்திலிருந்து மீள முடியாமல் தவிப்பாயோ, அந்த சொல்லையும் செயலையும் உன் எதிரிகள் பயன்படுத்தி கொண்டேதான் இருப்பார்கள். இது காலத்தின் கட்டாயமாக இருந்தாலும் நான் அமைதி கொள்ளும் போது நீ எனக்கு பதிலாக அவர்களுக்கு பதிலடி கொடுக்கேன் என்று சொன்னாயே, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லையே தாயே என்றுதானே நீ சொல்லிக்கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, நீ தனிமரமாக நின்று கொண்டு இருக்கின்றாய் என்று நினைத்து தானே அவர் இப்படியெல்லாம் நினைத்து நினைத்து ஒவ்வொரு செயலையும் திட்டமிட்டு தீட்டிக் கொண்டு இருக்கின்றார். இதோ உனக்காக யார் இருக்கிறார் என்ற உண்மையை சொல்லிவிட்டால் அவரை ஆடி போகும் நிலைமைத்தான் இங்கு வரும்.
நீ நினைக்கின்ற வாழ்க்கை அங்கு கிடைக்கவில்லையோ என்ற உடனே இந்த வாராகியை விட்டு சென்று விடலாம் என்று நினைத்து கொள்ளாதே. உனக்கான பாதையை தெளிவாக்கி கொள்வதற்குத்தான், உன்னை சுற்றி நடக்கும் விதியின் சூழ்ச்சியை உடைத்தெறிவதற்குத்தான் இந்த தாய் இவ்வளவு காலம் போராடி கொண்டிருந்தேன். இனி அந்த போராட்டத்திற்கு முடிவு வந்து உனக்கான பாதையை தெளிவாக்கி உன் வெற்றிக்கான நிலையை உருவாக்க வந்து விட்டேன். நம்பிக்கையோடு நீ செயல்பட்டால் வெற்றி உனக்காக காத்திருக்கும். அவரும் உன்னை வந்து சேருவார். ஓம் வராகி தாயே போற்றி.